அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்தவர்களே, ஏன் எங்களோட துவா கபூல் ஆகுது இல்லை? நாங்கள் தொழுந்து விட்டு துவா கேட்குறோம், நோன்பு பிடிச்சி போட்டு கேட்குறோம், சதக்கா கொடுத்து போட்டு கேட்குறோம், இஃப்தார் டைமில் கேட்குறோம், குர்ஆனை ஓதி போட்டு கேட்குறோம், அதே போன்ற காபத்துல்லால போய்த்து கேட்குறோம். இவ்வளோ நாளாக துவா கேட்டும் அல்லாஹ் ஏன் எங்களோட துவாவை கபூல் செய்கிறான் இல்லை? முதலாவது காரணம், நாங்கள் குடும்ப உறவுகளை பிரிந்து ரிலேஷன்ஷிப்பை கட் பண்ணி எவ்வளோ தான் துவா கேட்டாலும், லைலத்துல் கத்ர் இரவாண்டைக்கு நாங்கள் அழுந்து அழுந்து துவா கேட்டாலும் அல்லாஹ் கபூல் செய்ய மாட்டான். ரெண்டாவது காரணம், நாங்கள் அல்லாஹ் புகழாமல் துவா கேட்டாலும் அல்லாஹ் கபூல் செய்ய மாட்டான். மூணாவது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதில் சலவா தோதி போட்டு துவா கேட்கணும். நாலாவது, உடம்புல ஹராங்கள் கலப்பட்டிக்க கூடாது. அஞ்சாவது, நம்பிக்கையோடு கேட்கணும். அல்லாஹ் தருவானா இல்லையா, கிடைக்குமா கிடைக்காதா, இப்படி சந்தேகம் டவுட் வந்தால் நிச்சயமாக கிடைக்காது. அப்போ உறவுகளை பிரியாமல் அல்லாஹ்வை புகழ்ந்து போட்டு சலவா தோதி போட்டு நம்பிக்கையோடு கேட்டால் மட்டும்தான் அல்லாஹ் நிச்சயமாக துவாவை கபூல் செய்வான். அதனால் நம்பிக்கையோடு கேளுங்கோ, அல்லாஹ் நிச்சயமாக தருவான் இன்ஷா அல்லாஹ்.